கடையிலேயே கிடைக்காத பீர்க்கங்காய் கடையல்.
கிராமத்தில் உள்ள பாட்டிங்கெல்லாம் கீரையெல்லாம் எப்படி மத்தால கடைவாங்களோ அதே மாதிரி தான் நம்ம பீர்க்கங்காயில் கடைஞ்சி இன்னைக்கு ஒரு ஏழை எளிய மக்கள் ஒரு 30-35 பேருக்கு சிறப்பான முறையில் மதிய விருந்து கொடுக்க போகிறோன்னா.
அமேசிங்காக வந்திருக்குன்னா அற்புதமாக இருக்குது. தெய்வ திரு பாஸ்கரன் அவங்களோட 3ஆம் வருட நினைவு நாளுக்காக இந்த வடை பாயசத்தை விருந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
என்னைக்கு தெய்வமாக இருந்தால் உன் குடும்பத்தை அவளும் காப்பாற்றணும், தெய்வம் உன் குடும்பத்தை காப்பாற்றணும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இறைவன் அவளுக்கு கொடுக்கணும்.
வணக்கம் கற்றது கையளவு.
வணக்கம் கற்றது கையில் நேயர்களே. நான் இன்னைக்கு நாங்கள் 2 பேர் இருக்கிறதுனால இன்னைக்கு தலைப்பை வித்தியாசமாக இருக்குண்ணா.
ரெட்ட ரோஜாவின் பீர்க்கங்காய் கடையல்.
நீங்கள் ரெண்டு பேரும் ரெட்டை ரோஜாவா?
ஆமாண்ணே,
இது அங்கவை, இது சங்கவை.
இது காஞ்சி போன ரோஜா, இது இப்போதான் துளுக்குற ரோஜா.
நான் காஞ்சி போன ரோஜா தானா, இது மொட்டுலேயே முத்தி போன ரோஜாண்ணா
முத்தி போய் விழுந்துருச்சு, முதிர்ந்துருச்சு.
விழுந்துச்சு.
அது
இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
அதான் பூச்சி பிடிச்சிருச்சு. நான் உண்மையாக சொல்ல போனால் பூச்சி புழுந்து மொட்டையிலேயே பூச்சி விழுந்து அங்கே அப்படியே செத்துருச்சு.
புழு விழுந்துருச்சு.
இன்னொரு விஷயமும் சொல்கிறேன்னா, காஞ்சி போன ரோஜாவை சமையலுக்கு பயன்படுத்தலாம், பூச்செரிச்ச ரோஜாவை தூக்கி தான் போட முடியும்.
உண்மை.
அதே மாதிரினா இன்னைக்கு என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெட்ட ரோஜாவின் பீர்க்கங்காய் கடையல்னா இதை செம்மையாக செய்ய போகிறோம், அருமையாக ருசிக்க போகிறோம்.
கிராமத்தில் உள்ள பாட்டிங்கெல்லாம் கீரையெல்லாம் எப்படி மத்தால கடைவாங்களோ அதே மாதிரி தான் நம்ம பீர்க்கங்காயில் கடைஞ்சி இன்னைக்கு ஒரு ஏழை எளிய மக்கள் ஒரு 30-35 பேருக்கு சிறப்பான முறையில் மதிய விருந்து கொடுக்க போகிறோன்னா.
இது மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு வடை பாயாசத்தோட விருந்து வைக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வடி சோறு, சாம்பார், ரசம், பருப்பு ரசம், பாயாசனை, ஜவ்வரிசியும் சேமியா கலந்த பாயாசனை, அது கூட வடை, அப்பளம், தண்ணி பாட்டில், 3 வண்ணமும் இருக்கிற ஒரு நேஷ்னல் பொரியலும், அது கூட வந்து கீரை போட்ட வடைனா ஆரோக்கியமான வடையும், இதெல்லாம் துணிப்பையில போட்டு வாழை இலையில பேக் பண்ணி கொண்டு போய் தேடி தேடி கொடுக்க போகிறோண்ணா.
ஆரோக்கியமான வடை, துணிப்பையில் போட்டு வாழை மேத்து.
வாழையெல்லாம் மடிப்பாருங்க.
வாழை இலையில மடித்து துணிப்பையில பேக் பண்ணி கொண்டு போய் தேடி தேடி கொடுக்க போகிறோண்ணா.
இவ்வளோ விருந்தும் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, தெய்வ திரு ஐயா பாஸ்கரன் அவங்களுடைய 3வது வருட நினைவு நாளுக்காக 3 வருஷமாக தொடர்ந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உதவியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த குடும்பத்தார் ஐயாவோட அன்பை மறக்காமல் இந்த 3 வருடமாக விருந்து வைக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா, மனைவி மீனாட்சி, மகன்கள் அரவிந்த், பாலகுமார், திருவாரூர்லேருந்து கொடுக்குறாங்கண்ணா. ஐயா இந்த நம்ம கூட இல்லாட்டினாலும் இன்றைக்கி ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் பசியாத்திர அந்த ஐயாவோட ஆசீர்வாதமும் இன்றைக்கி பசியார போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றைக்கும் நீடித்து நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
தெய்வமே பிரார்த்திக்கிறோம். ரெட்ட ரோஜாவின் பீர்க்கங்காய் கிராமத்து கடைகளுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பீர்க்கங்காவோட நன்மைகள் சொல்றேன். நிறைய பேர் பியர்ல நன்மைங்க இருக்குன்னு சொல்றாங்க.
அவர் சொல்லாரா?
இல்ல,
கண்ணு அங்கே போயிட்டு வருது.
பார்த்துங்க.
ஆனால் உண்மையாக அது எவ்வளோ உண்மையோ பொய்யோன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பீர்க்கங்கால இருக்கிற நன்மைகள் நான் விடிச்சு வைக்கிறேன். பயனுள்ளதான்.
என்ன வைக்கிறீங்க?
விரிச்சு விரிச்சு
விரிச்சு வைக்கிறியா? வைக்க பார்ப்போம்.
கிட்னி பேஷண்ட்ஸுக்கும் சுகர் பேஷண்ட்ஸுக்கும் இது ரொம்ப முக்கியமானது. பீட்டா கரோட்டின் கேரட்ல இருக்கிற மாதிரி இதுலேயும் இருக்குது. இது வந்து ரொம்ப லோ ரேட்டட் வெஜிடபிள் தான் சொல்லணும். மலைச்சிக்கல்,
மலை இல்லைப்பா, மலைச்சிக்க.
மலை சிக்கல்,
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
கான்ஸ்டிபேஷன் அந்த மாதிரி இருக்கிறவங்க பேஷண்ட்ஸ் இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த மோஷனை நல்லா லூஸ் ஆக்கிட்டு நம்மளுக்கு நல்லா ஃப்ரீயாக காத்தோட்டமாக போகிறதுக்கு இது உதவி செய்யணும்.
நார் சத்தும் நீர் சத்தும் மிக்க காய்கறியில் வந்து பீர்க்கங்காயும் ஒன்று.
அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிற பீர்க்கங்காய் கடையில் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நம்ம சந்தையில் வாங்கின பீர்க்கங்காண்ணா, செக்கெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெண்ணா, பெரிய வெங்காயம், சிகப்பு தக்காளி, உரிச்ச பூண்டு, பச்சை மிளகாய், கல் உப்பு, கடுகு உளுந்து கலப்பு, சீரகம், பட்டை மிளகாய், உருவன கருவேப்பிலை, மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், புளி கரைசல். பீர்க்கங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்ணே. இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி இருக்கணும்ண்ணா. உள்ளே வந்து ஆலோவாக இருக்காது. ஆலோனா குழி, அந்த குழி இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற பீர்க்கங்காய் தான் இந்த மாதிரி சவுண்ட் வரும். முள்ளு முள்ளாக இருக்க தெரியுமா? இது வந்து சீக்கிரமாக வேகாது. ஸோ அதுக்காக இதை வந்து இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிறோம்.
ஏன்னா இந்த அளவுக்கு மெல்லிசாக போட்டால் தானே நம்ம கடையும் போது நல்லா மசிச்சிடலாம். ரெண்டாவது வேகிறது சீக்கிரமாக வேகும்.
ஒரு 100 ml எண்ணெய்ண்ணா.
அரை கிலோ பீர்க்கங்காய்க்கு.
ஆமாம், ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டுண்ணா, 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக வெட்டினா. இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்தாலே போதும்னா 2 தக்காளி நீட்டு வாக்கில் வெட்டி சேர்த்துக்கிறோம். 2 பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான அளவு கல் உப்பு. ஏன் வந்து உப்பு இந்த நேரத்தில் சேர்க்குறோம்னா எல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி கொடுக்கும். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுன்னா இந்த நேரத்தில் வந்து அரை கிலோ பீர்க்கங்காய் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோண்ணா.
நம்ம காய் வேகிறதுக்கு ஒரு டம்ளர் அளவு தண்ணிண்ணா.
நல்லா பீர்க்கங்காய் வெந்துக்கிட்டே இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா.
அதை இப்போ ஒரு டைம் நல்லா திருப்பி விட போகிறோம்.
வாவ், நல்லா வெந்து வந்துருச்சுன்னா நம்ம பீர்க்கங்காய்.
இன்னும் இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகும்ண்ணா. ஏன்னா தோல் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும்.
இன்னும் தேங்காய் எடுத்துடலாமா?
பார்த்துடலாண்ணா, எடுத்துடலாண்ணா.
வெந்துருச்சு.
வெந்துருச்சு. இதை அப்படியே மத்தால கடையணும்.
கையெல்லாம் செவந்துருக்குமே, நல்லா செவந்துருச்சா?
தம்பி கை செவக்கிற அளவுக்கு கடைஞ்சிக்கிட்டா போதுண்ணா.
ஆமாம்
அந்த அளவுக்கு கடைஞ்சா போதுமா?
அந்த அளவுக்கு கடைஞ்சா போதும்.
ஆமாம்.
இப்போ வந்து அதை தாளிக்க போகிறோம். ஒரு 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய், எள்ளெண்ணெய். எண்ணெய் மிதமான சூட்டில் தாளிக்க போகிறோண்ணா. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 3 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. சூடான எண்ணெயில் தான் அடுத்து மசாலாக்கள் போடுவோம். இந்த மசாலா போடும்போது பச்சை வாடை உடனே போயிடும். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அதே 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்,
அடுத்தது என்ன சேர்க்குறீங்க?
ஒரு 50 கிராம் அளவுக்கு புளி தண்ணி. கை செவக்க செவக்க கடைஞ்ச பீர்க்கங்காய் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பீர்க்கங்காயை கலந்துக்க போகிறோம்.
பார்த்தீங்களா எந்த மாதிரி ஒரு கடையல் ரெடியாக இருக்குது. உண்மையிலுமே இது அற்புதம், அமிர்தனா.
இந்த பீர்க்கங்காய் பார்த்தோம்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கும் மேனி பளபளப்பாக இருக்கிறதுக்கும் இந்த பீர்க்கங்காய் ரொம்ப உதவியாக இருக்கும்ண்ணா. அவ்வளோதானே, பீர்க்கங்காய் கடையல் தயார்.
சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு வந்துட்டு இருக்கேண்ணே. இந்த நேரத்தில் மணக்க மணக்க நெய் சேர்க்குறோண்ணே. இந்த நெய்யை கூட இன்னும் வாசனை கூட்ட மல்லித்தலை.
வாசனையாக இருக்கா? அப்படியே பார்சல் பண்ணி ரோட்டோரம் இருக்கிற ஏழை மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம். நல்லா மணக்க மணக்க ரசம் ரெடி ஆயிடுச்சுன்னா அது கூட மல்லியை சேர்த்து சும்மா லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி இறக்க போகிறோம்.
ஒரு பருப்பு ரசம்.
பருப்பு ரசம் அப்படியே ரோட்டோரம் இருக்கிற ஏழை மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுண்ணா.
நேஷ்னல் பொரியல்ண்ணா.
நேஷ்னல் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியலா?
கேரட்டு, பீன்ஸு எல்லாம் போட்ட பொரியல்.
எல்லாம் போட்டிருக்கு. அடுத்தது அப்பளமா?
அப்பளம்ண்ணா ஃபைனல்.
வடை பாயசத்தோட அப்பளத்தோடு கொடுக்குறோம்.
ஆமாண்ணா, வட்டை பாயாசம்னா அப்பளம்.
வடைக்கு மாவு போட்டு வச்சிட்டிங்களா?
கீரை வடைண்ணா.
கீரை வடை,
அண்ணா ஜவ்வரிசி சேமியா பாயசம்.
ஜவ்வரிசி சேமியா பாயாசம்,
அது கூட கொஞ்சம் ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி இந்த மாதிரி தூளாக கொஞ்சம் சேர்த்துக்கிறோண்ணா. ஒரு நல்ல மணமாக இருக்குமா?
சுவையாக இருக்கும் இல்லையா?
ஆமாண்ணே. அது கூடவே முந்திரி, திராட்சை, பாதாம் சுவையாக இருக்குண்ணே.
முந்திரி, பாதாம் எல்லாத்தையும் போடுங்க. சிறப்பு.
கீரை வடை தயார்.
நம்ம சிவச்சலாம் மச்சான்.
கண்டிப்பாங்கண்ணே.
என்ன கடையில் ஊற்றிருக்கீங்க சார்? சாம்பார் ரசம்லாம் வச்சுருக்கோம்.
கடையில் வச்சே சாப்பிடலண்ணா, அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. ஏன்னா காரணம் என்னென்னா உப்பு பார்த்தேன்.
ஓ,
உப்பு பார்க்கும் போதே அதுக்கு நம்ம சாம்பாரோ ரசமோ எதுவும் இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். அதைத்தான் நாங்கள் ருசிக்க போகிறோம்.
ஆமாம் தலையா
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கிராமத்தில் ஒரு பாட்டின் கையால் அந்த காலத்து உணவு சாப்பிட்டா என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் அப்படியே இருக்குண்ணா.
ம் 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 அமேசிங்காக இருக்குண்ணே. நம்ம பீர்க்கங்காய் சாப்பிட்டா எனக்கு ஃபீலே இல்லை. டோட்டலாகவே அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குண்ணே.
நம்ம சேர்த்த அந்த சிறு புளிப்பும் இந்த போட்டிருக்க மசாலா எல்லாமே ஒன்றா சேர்ந்து நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி சாம்பார், ரசம், மோர் எதுவுமே வேண்டாண்ணா. இதை வச்சாலே ஒரு தட்டு சோறு காலி ஆகும்ண்ணா. இட்லி தோசைக்கு கூட நம்ம டெய்லி ஒரு துவையல் அரைச்சி சட்னி அரைச்சி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு கடையில் வச்சோம்னா கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பீர்க்கங்காயெல்லாம் கடைஞ்சி கொடுத்தா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து இது பீர்க்கங்கானே தெரியாதுண்ணா. ஈஸியாக நம்ம குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான உணவு நம்ம கொடுக்கலாம்.
கடையிலேயே கிடைக்காத பீர்க்கங்காய் கடையல் அமேசிங்காக வந்திருக்குன்னா அற்புதமாக இருக்குது.
நம்ம கீரை வடை
பருப்பு கீரை வடை, சாதா கீரை இல்லைன்னா தண்டு கீரை, அதோட மகிமையும் அமோகம். எல்லாமே இன்னைக்கு ஆரோக்கியமான உணவு தான் ஏழை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறோம்ண்ணா.
ஐயா தெய்வ திரு ஜி பாஸ்கரன் அவருடைய 3வது வருட நினைவு நாளுக்காக வட்டா பாயாச விருந்து எல்லாமே தயார் பண்ணியாச்சுன்னா இப்போ அப்படியே பார்சல் பண்ணி ரோட்டோர உணவு கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
மச்சான் இலை போதுமா? இவ்வளோ பெரிய இலையாக இருக்குது.
நல்லா தலை வாழையில போட்டு வடை பாயாச விருந்துனாலே தலை வாழையில ரொம்ப முக்கியம்.
பீர்க்கங்காய் கடையல் பார்சல் போயிட்டு இருக்கா ஜாங்?
ஆமாங்கண்ணா, நம்ம ரசித்து ருசித்த மாதிரியே ஏழை மக்களும் ரசித்து ருசிக்கணும் இல்லையா?
அதுக்காக என்னென்ன போடுறேன்னு பார்த்துருவோமா?
தலை வாழையில வடி சாதம்,
ஓகே, வடி சோறு,
கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், பருப்பு ரசம், பாயாசம், பால் பாயாசம், நேஷ்னல் பொரியல், பீர்க்கங்காய் கடையல், கீரை வடை, ஒரு குடிநீர்.
கீரை வடை, வடை பாயசத்தோட சாப்பாடு நீங்கள் ஜாங்?
ஆமாண்ணா.
அதுக்கு அப்பளம் வேணும்ல?
நம்ம வண்டி கொஞ்சம் பஞ்சரில் இருக்குண்ணா, டூ வீலரில் தான் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இதில் வந்து நம்ம மூட்டையில் அடுக்கும் போது அப்பளம் நொறுங்கிடும், அதனால் அப்பளத்தை தனியாக கொடுத்துட்றோம்.
அப்பளம்
அப்பளம் பார்சல் எல்லாம் தயாரா?
பார்சல் அப்படியே தயாராகிருச்சுன்னா இப்போ அப்படியே வண்டி எடுத்து கிளம்புறேண்ணா. தெய்வ திரு பாஸ்கரன் அவங்களோட 3ஆம் வருட நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் இந்த உணவை கொடுத்துருக்காங்க ஐயா.
உங்கள் குடும்பத்தார் என்றைக்கும் நல்லா இருக்கு
ஐயா. இந்த அப்பளம் வாங்கிக்கோங்க.
நல்லா வசதியாக வரணும், நாங்கள் நல்லா வாங்கி திங்கணும்.
தெய்வ திரு பாஸ்கரனோட 3ஆம் வருட நினைவு நாளுக்காக இந்த உணவை அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்கம்மா. வடை பாயசத்தோட இருக்கு.
குடும்பத்தை அவர் என்னைக்கு தெய்வமாக இருந்தால் அவங்க குடும்பத்தை அவளும் காப்பாற்றணும், தெய்வம் அவங்க குடும்பத்தை காப்பாற்றணும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இறைவன் அவருக்கு கொடுக்கணும்.
தெய்வ திரு பாஸ்கரன் அவங்களோட 3ஆம் வருட நினைவு நாளுக்காக இந்த வடை பாயசத்தை விருந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
தெய்வத்திரு பாஸ்கரன் அவர்கள் ஆத்மா சாந்தியடைய என்னை படுத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். அந்த அன்னம் கொடுத்த அவர்கள் குடும்பம் வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் உங்களுக்கு பெற்று அவர்கள் பேரும் புகழும் அடைந்து குடும்பத்தார் அனைவரும் பெருவீதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடியில்லாமல் தீர்க்காயுசருக்கு என்னை படுத்த இறைவனை மன்றாடி வேண்டிக்கிறேன்.
தெய்வ திரு பாஸ்கரன் அவங்களோட 3ஆம் வருட நினைவு நாளுக்காக இந்த வடை பாயசத்தை விருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. ஆமாம், இந்தாங்க.
சாப்பாடு வீடு நல்லா இருக்கணும்.
நன்றி அம்மா.
அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நன்றி ஐயா, நன்றி.
விநாயகர் புண்ணியத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
தெய்வ திரு பாஸ்கரன் அவங்களோட 3ஆம் வருட நினைவு நாளுக்காக இந்த வடை பாயச விருந்து வச்சிருக்காங்க ஐயா.
அவங்க ஆத்மா திருப்தி அடைஞ்சு என்னைக்கு அவங்க தெய்வமாக இருந்து அவங்க குடும்பம் அவங்க குலகோத்திரத்தை கடவுளாக இருந்து காப்பாற்று.
இந்த பிள்ளையார் அவங்களுக்கு துணையாக நின்று அவங்க குடும்பமே வாழையடி வாழையாக வம்சம் வளர்ந்து அவங்க நோய் நொடி இல்லாத வாழ்வு, ஆஸ்பத்திரி மெடிக்கல் இல்லாத செலவு அந்த விநாயகர் காப்பார்.
ஏதோ அவர் தெய்வமாக இருந்து மக்களுக்கு பேர மக்களுக்கு எந்த நீண்ட குறை இல்லாமல் நேசி செல்வத்தை கொடுத்து இந்த விநாயகர் எந்த குறை இல்லாமல் வைப்பாருப்பா.
அவங்க குடும்பம் என்று செல்லும் செல்வாக்கா சிரஞ்சீவியா விநாயகர் ஆசீர்வாதத்தோடு என்று குறை இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கும்.
அவங்க ஆத்மா என்னைக்கு சாந்தி அடைஞ்சி அவங்க குடும்பத்தார் என்னைக்கு நல்லா இருந்து இன்னும் குடும்ப குல கோத்திரம் நிறைய நல்லா இருந்து இதே போல் வருஷம் வருஷம் அவங்க கொடுக்க வேண்டிய பலனை அந்த இறைவன் அவங்களுக்கு கொடுக்கணும்.
இன்னைக்கு செஞ்ச ஸ்பெஷல் பீர்க்கங்காய் கடையலோட கொண்டு போயிட்டு வட்ட பாயாசம் விருந்தே கொண்டு போய் மதிய விருந்து கொடுத்துருக்கோம். விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தோம்னா, ஐயா தெய்வ திரு பாஸ்கரன் அவருடைய 3வது வருட நினைவு நாளுக்காக தொடர்ந்து 3 வருஷமா ஐயாவின் அன்பை மறவாமல் இந்த உணவு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா, மனைவி மீனாட்சி, மகன்கள் அரவிந்த் மற்றும் பாலகுமார் திருவாரூர்லேருந்து கொடுக்க சொன்னாங்க. அதே போல சிறப்பான முறையில் கொண்டு போய் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனே பிரார்த்திக்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. அந்த பேஜையை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.